ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மாடி தோட்டத்தில் இன்னைக்கு என்னெல்லாம் அறுவடை பண்ண போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம மாடி தோட்டத்தில் நல்லா காய்ச்சிருக்கக்கூடிய முருங்கை மரத்திலிருந்து ஒரு 3 முருங்கைக்காயை அறுவடை செய்ய போகிறோம். இந்த முருங்கை மரத்தை பார்த்தீங்கன்னா நல்லாவே பூ வந்திருக்கு, இலையும் நல்லா பசுமையாகவே வளர்ந்துருக்கு. இந்த முருங்கை மரத்தை பக்கத்துல இருந்து ஒரு கம்பு உடச்சிட்டு வந்து நான் நட்டு வச்சுருந்தேன். இப்போ நல்லாவே மரம் வளர்ந்து நிறைய பூ வந்துச்சு, காய்களும் நிறைய பிடிச்சிருக்கு. இந்த சின்ன மரத்திலேயே கிட்டத்தட்ட 10க்கும் மேலே காய்கள் காய்ச்சிருக்கு. இன்னும் ஒவ்வொரு நாளும் பூக்களும் காய்களும் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. மரத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பசுமையாக இருக்குதுன்னு. நான் இந்த மரத்தை ஒரு ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். ட்ரம்மில் வச்சுருக்கிறதுனால தரையில் வைக்கிறது போல் மரத்தோட வேர் எல்லா இடத்துக்கும் போய் மரம் நல்ல பெரிய மரமாகவே வளரும். நம்ம தரையில் நட்டு வச்சா எந்த அளவுக்கு வளருமோ அதோட வளர்ச்சி இந்த ட்ரம்மில் வைக்கிறதுனாலையும் நமக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் மாடி தோட்டத்தில் மரம் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி பெரிய ட்ரம்முகளில் வச்சிங்கன்னா தரையில் வைக்கிறது மாதிரி அறுவடையை நீங்கள் எடுக்க முடியும். முருங்கை மரத்தை பொறுத்தளவில் குறைவான தண்ணி ஊற்றுனா போதும், ஆனால் வெயில் அதிகமாக தேவைப்படும். அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் நல்லா காய்ச்சிருக்கக்கூடிய வழுதுனங்காயையும் நம்ம அறுவடை செய்ய போகிறோம். இந்த வழுதுனங்காய் செடி நம்ம மாடி தோட்டத்திலேயே விதை மூலம் உருவாக்குனது தான். கடையிலிருந்து வாங்கிட்டு வந்த வழுதுனங்காய் விதையை அப்படியே சும்மா போட்டு விட்டேன். அது நல்லாவே முளைச்சி வளர்ந்துருந்துச்சு. அதை வேறு தொட்டியில் மாற்றி வச்சேன். நம்மக்கிட்ட தொட்டி அந்தளவுக்கு இல்லாததுனால வீட்டில் 2-3 உடஞ்ச குடம் இருந்துச்சு. அந்த குடத்தையே தொட்டியாக மாற்றி அதில் தான் நட்டு வச்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக காய் வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இந்த வழுதுனங்காய் எல்லாமே பறித்து எடுத்துக்கலாம். இந்த வழுதுனங்காயம் கத்திரிக்காவோட ஒரு இனம்தான். இந்த வழுதுனங்காயம் கத்திரிக்காய் போல் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். இதை நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி அறுவடையை முடிச்சாச்சு. 3 முருங்கைக்காயும் 3 வழுதுனங்காயும் நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.